SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். இன்று தை மாதம் ஆறாம் நாள் ஜனவரி பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதி என்று இன்று முருகப்பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. கடன் தொல்லைகளில் இருப்பவர்கள் இன்று மாலை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங்ல வந்து நாலரை டு ஆறு, சரிங்களா, ராகுகாலம் வருது இல்லைங்களா, அந்த நேரத்தை போய் முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ மாலை இருந்தாலும் சரிதான், அரளிப்பூ சரம் இருந்தாலும் சரிதான், போடுங்க. போட்டு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இன்று மாலை ஆறு முப்பத்தி ஏழு வரை உத்திரம் நட்சத்திரம், அதுக்கப்புறம் தாங்க ஹஸ்த நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. இன்று முழுவதும் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் வந்து மேற்கு. பரிகாரமாக வெல்லம் சாப்பிட்டு போங்க, மிக மிக சிறப்பாக இருக்கும் அனைத்து வேலைகளும். மேஷம், கடன் வாங்கும் எண்ணம், முயற்சி, உடல்நலில் கவனம். சரிங்களா, கடன் வாங்குறதுக்கான ஒரு எண்ணம் இருக்கும் இன்னைக்கு. அது தொழில் சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் சரிதான், ஃபேமிலிக்கு தேவையான விஷயமா இருந்தாலும் சரிதான். அப்போ வந்து இப்போ பணப்பற்றாக்குறை வந்து இந்த டயத்தில் வரும். அப்போ கடன் வாங்குறதுக்கான ஒரு முயற்சியில் இறங்குவீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உடல் உடல் நலனில் கவனம். ஓகேங்களா, உடல் சம்பந்தமான சில பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு அதில் வந்து கொஞ்சம் கவனம் எடு கேர் எடுத்துக்கோங்க. ரிஷபம், மனம் மகிழும் நிகழ்வுகள், குழந்தைகளால் பெருமை. ஓகேங்களா, குழந்தைங்க பண்ற சில விஷயங்களால உங்களுக்கு வந்து பெருமை, சுற்றி இருக்கிறவங்க வந்து உங்களை பெருமையா பேசுவாங்க. மனமகிழக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். குடும்பத்தில் குதூகலமான நிகழ்வுகள் எல்லாமே நடக்கக்கூடிய நாளாக ரிஷபத்திற்கு அமைகின்றது. மிதுனம், வீடு சார்ந்த வேலைகள், ரியல் எஸ்டேட் தொழில் லாபம். வீடு சார்ந்த வேலைகள்லாம் வந்து இன்று ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் வந்து ஊருக்கு போயிட்டு வந்திருப்போம். வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து சில சில விஷயங்கள் எல்லாமே க்ளீன் பண்ண வேண்டிய வேலைகள் எல்லாமே இருக்கும். அதேமாதிரி வீடு சார்ந்த வேலைகள் எல்லாம் பார்ப்பீங்க. இல்லை வந்து வீட்டில் வந்து எதாவது ஏதாவது ஒரு சின்ன சின்னதாக ஒரு ஒரு இந்த சிமெண்ட் பூச்சி பூசுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறது, இது மாதிரி வேலைகள் இறங்குவீங்க. ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து இன்று லாபங்கள் அதிகரிக்கும். அதிகப்படியான வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். கடகம், புதிய முயற்சிகள், துணிச்சலான காரியங்கள் செய்யும் எண்ணம். ஓகேங்களா, துணிச்சலான காரியத்தில் இன்னைக்கு இறங்குவீங்க நீங்க. அதே டைம்ல பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகளும் செய்வீர்கள். சிம்மம், வருமானம் உயரும், குடும்பத்தில் மகிழ்வான நிகழ்வுகள். வருமானம் உயரக்கூடிய நாளாக சிம்மராசிக்கு என்று அமைகின்றது. குடும்பத்தில் மகிழ்வான நிகழ்வுகள் எல்லாமே நடக்குங்க. கன்னி, தொழில் வியாபாரத்தில் லாபம் தேடி வருங்க. சரிங்களா, தொழில் பண்றவங்க வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் தேடி வரக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேலைகளில் சுறுசுறுப்பு, அவ்வளவு செமையா எல்லா வேலைகளும் பார்ப்பீங்க. வீட்டு வேலைகள் இருந்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா வந்து ஆபீஸ் சம்பந்தமான வேலையை வந்து ஹோம் ஒர்க் ஒர்க்லாம் பண்ணிட்டு போம் இல்லைங்களா, அந்த வேலைகள்லாம் நாளைக்கு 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 செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இன்னைக்கு முடிச்சு வச்சிருவோம். ஓரளவு வந்து அதுக்கான அதுக்கான மூவ்மெண்ட்ல இறங்குவீங்க. துலாம், தொழில் வியாபாரம் சார்ந்த விரயம், பயணங்கள். ஓகேங்களா, தொழில் வியாபாரம் சார்ந்த கொஞ்சம் விரயங்கள் இருக்கு. வியாபாரம் பண்றவங்க கொஞ்சம் கவனமா பார்த்து பண்ணுங்க. பயணங்களும் இன்று உண்டு. விருச்சிகம், புதிய பொறுப்புகள், இடமாற்றம், வியாபாரத்தில் லாபம். சரிங்களா, புதிய பொறுப்புகள் தேடி வரும், இடமாற்றங்களும் உண்டு. சரிங்களா, வீடு வீடு மாறத்துக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணுவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் லாபம், வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து இன்று லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது.
தனுசு, வேலைகளில் சுறுசுறுப்பு, தொழில் சார்ந்த கடன் பிரச்சனைகள்லாம் எல்லாம் இருக்குங்க. வேலைகளை சுறுசுறுப்பாக எல்லாத்தையும் பார்ப்பீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் பண்ணிட்டு வந்து அது சார்ந்த ஒரு கடன் வரத்துக்கான வாய்ப்புகள் இன்று உண்டு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இந்த நாளை கடக்கவும். மகரம், நன்மைகள் தேடி வரும் ஆன்மீக எண்ணங்கள். ஓகேங்களா, நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி வரப்போகின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்மீக எண்ணங்கள். இன்று விடுமுறை நாள் இல்லையா, அப்போ நம்ம கோயில்களுக்கு போகலாம், ரொம்ப நாளாக நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அதுக்கான ஒரு எண்ணங்கள், அதுக்கான முயற்சிகளும் இறங்குவீங்க. கும்பம், மனதில் குழப்பம், எதிர்பாராத கடன்கள், எதிர்பாராத வரவும் இருக்குங்க. எதிர்பாராத வரவும் இருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத கடனும் இன்று வரும். மனதில் சில குழப்பமான ஒரு நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். அதனால அந்த ஏதாவது குழப்பமா இருந்ததுன்னா நல்லா தீர்க்கமா ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் வந்து எந்த வேலை இருந்தாலும் பாருங்க. அந்த குழப்பங்களின் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். மீனம், காரிய வெற்றிகள், வாழ்க்கை துணையால் அன்பு, ஆதரவு. சரிங்களா, உங்களுடைய வேலைகளில் எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா இன்று வெற்றி வாய்ப்பு தான் தேடி வரும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக வாழ்க்கை துணைவர் வந்து உங்களை வந்து அன்போடும் ஆதரவோடும் உங்களை இன்று கவனித்துக் கொள்வார். மிக மிக சிறப்பான நாளாக அமைகின்றது. ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா, அதாவது ராசி பலன் பார்க்கறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஜோதிடம், அதாவது நம்ம ஜாதகத்தை கொடுத்து ஜோதிடம் பார்க்கறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்வுகள், அதாவது திருமணம் சம்பந்தமான நிகழ்வுகள் நிகழ்வுகள் திருமண பொருத்தம், அப்புறம் வீடு வாஸ்து, வாஸ்துபடி வீடு கட்டணும் அப்படின்ட்டு வந்து நீங்கள் உங்களுக்கு ஐடியாலாம் எல்லாமே இருக்கும். யார்கிட்ட போய் கேட்கறது கவலைப்படாதீங்க. கமெண்ட்ல உங்களுடைய நம்பருடன் எனக்கு வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து நான் உங்களுடைய கான்டாக்டில் வர்றேன். மீண்டும் நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.